கோவை கொடிசியா வளாகத்தில் நடைபெற்ற முதலாவது International Textile Summit 360 மாநாட்டில் தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கலந்து கொண்டு ஜவுளித்துறையின் வளர்ச்சிக்காக ரூபாய் 1,100 கோடிக்கும் அதிகமான நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். ஜவுளி ஏற்றுமதியில் சிறந்து விளங்கிய நிறுவனங்களுக்கு சிறந்த ஏற்றுமதியாளர் விருதுகள் வழங்கப்பட்டன. நூற்பு, விசைத்தறி மற்றும் துணி பதனிடும் துறைகளில் நவீன இயந்திரங்கள் வாங்க வட்டி மானியம் மற்றும் அரசு உதவிகள் அறிவிக்கப்பட்டன. புதிய ஆலைகள் மற்றும் தொழிற்சாலை விரிவாக்கங்களுக்கு கொள்கை அளவிலான ஒப்புதலும் வழங்கப்பட்டது. இதனால் ஜவுளித்துறையில் பெரும் வேலைவாய்ப்புகள் உருவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழ்நாடு இந்தியாவின் ஜவுளி பள்ளத்தாக்காக திகழ்வதாகவும், கோவை, திருப்பூர், கரூர் மாவட்டங்கள் ஜவுளித்துறையின் மையங்களாக உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். ஜவுளித்துறையின் மூலம் தமிழ்நாட்டில் 30 லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைப்பதாகவும், நாடு முழுவதும் இத்துறையில் பணிபுரியும் பெண்களில் 42% தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் என்றும் குறிப்பிட்டார். $1 டிரில்லியன் பொருளாதார இலக்கை அடைய ஜவுளித்துறை முக்கிய பங்காற்றும் என்றும், 6% மானியத்தை மறுபரிசீலனை செய்து உயர்த்தப்படும் என்றும் அவர் உறுதியளித்தார்.